சிம்புவோட சிங்கிள் ட்ராக்கு Trend Song கேட்குறதுக்கு அருமையாக இருக்குது. அதுலேயும் ஃபஸ்ட் அவர் பேசுகிற டைலாக்கெல்லாம் தரமாக இருக்குது. அப்படியே நம்மளை ஒரு ஃபீலிங்குள்ளே கொண்டு போகுது. நீ வாழ்நாள் முழுக்க என் கூட இருப்பியான்னு தெரியலை, ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இல்லை, இன்றைக்கி நைட்டு மட்டும் நீ காதல் பண்ணால் போதும் அப்படின்னு பீப் சாங்க்கு அப்புறமா இன்னொரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. இதுக்கும் கண்டிப்பாக பலர் தரப்புலேருந்து எதிர்ப்பு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ இருந்த ட்ரெண்டையும் இப்போ இருக்கிற ட்ரெண்டையும் சேர்த்து லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. பெல் பாட்டம் ஸ்லிம் ஃபிட் ஆனதே, லவ் லெட்டர் வாட்ஸ்அப் ஆனதே, கல் தோசை பீஸாவானதே, சாராயம் ஸ்காட்ச் ஆனதே, கேசட்டும் சிடி ஆனதே, கட்ட வண்டி பென்ஸ் ஆனதே, பிலிம் ரோலும் டிஜிட்டல் ஆனதே, அம்மிக்கல் மிக்சி ஆனதேன்னு லிரிக்ஸு பட்டையை கிளப்புது. லூசு பண்ண சாங்கோட மியூசிக்கு கொஞ்சம் உள்ளே மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டு முடியும் போது மன்மத லீலையை வென்றார் உண்டோ அப்படின்னு முடியுது. மொத்தத்தில் பாட்டு அருமை. ஆனால் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தால் அதுவே போதும்.